ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ஏற்கனவே துபாய் மொலினாலேருந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ அவங்கள்ட்ட அஃப்ரின்னு சொல்லிட்டு ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷனை நீங்கள் பார்த்துருப்பீங்க ரமலானை முன்னிட்டு. ஸோ அதே கலெக்ஷன் இப்போது அபுதாபி மொலினாலுமே இருக்குதுங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் இருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு புக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் சுற்று நட்பு யாராக இருந்தால் அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் வாங்கிக்கிங்க. ஏன்னா அவங்கள்ட்ட கொரியர் சர்வீஸ்லாம் கிடையாது. ஸோ அப் டு எண்டு வரையும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம் வாங்க பாய்.
என்ன புதுசாக ரமலானுக்கு வந்து இறக்கியிருக்கீங்க
ஆமாம், இப்போ புது டிசைன் ரமலானுக்கு சேலை புது சேலை புதுசு வந்து உள்ள போங்க பாய், காட்டுவார் பாருங்க.
பாய்
பாய்? என்ன சாரி வந்திருக்கு ரமலான் ஸ்பெஷல்?
பாய் புதுசாக ரம்ஜானுக்கு புதுசாக வந்தது பாய். அஃப்ரின்னு சொல்லி புதுசாக ஒன்று வந்தது பாய்.
சரி.
இந்த வாரம் இறங்குனது.
ம்.
இப்போ ரம்ஜான் ஃபஸ்ட்டு வருது, அதனால் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு.
சரி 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 சரி.
இந்த இருக்குது. அதில் வந்து அஃப்ரின் வந்து மொதல் டிசைன் பாய். இந்த இருக்குது பாருங்கள், மொதல் டிசைன் இது. இதில் 5 கலர் வரும் பாய்.
ஆ.
இது ஃபஸ்ட்டு கலர். இது இல்லை வைலட் கலர் மாதிரி.
ம்
இது ரெண்டாவது கலர். இது எஸ் மஞ்சளும் லைட்டாக மெரூனும் கலந்த மாதிரி இருக்குது.
ம்
இது மூணாவது கலர். இது டார்க் ப்ளூ வைலட்டு கலந்த மாதிரி. இது நாலாவது கலர். இது டார்க் பச்சை சூப்பர் கலர். இது பாருங்கள்.
ம்
இது என்ன புதுசாக போட்டிருக்காங்க இந்த கம்பி. இந்த கம்பியை பாருங்கள்.
ம்.
இப்போ வந்து புது கம்பியை பார்த்தது.
டைமண்ட் டைப்பில் அட பல பல மின்னுதே, கண்ணு கூசுது பாய்.
ஆமாம், டைமண்ட் டைப்பை போட்டது. இதுக்கு முன்னாடியே வந்தது வந்து ஆமாம் அப்படி தான் போய் போடுவாங்க. முன்னாள் வர கம்பியெல்லாம் புதுசாக தான் போய் வரேன்.
ஆ
முன்னாள் வர கம்பி எல்லாமே புதுசு புதுசாக இறக்க தான் போய் எங்களுக்கு.
ஆ
இதுங்க இது அஞ்சாவது கலர். இந்த கலர் பாருங்க, சூப்பர் கலர். இது
ஆ வேறு லெவலாக இருக்கா?
நான் 5 கலர், ஒரு மொத்தம் 3 டிசைனு, 3 டிசைனில் 5 5 கலர். இப்போ பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு கலர் டிசைனில் 5 கலர் காட்டியிருக்கேன்.
ம்.
இதுக்கப்புறம் நான் 2 டிசைன் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். அந்த 2 டிசைனு இந்த இருக்குது.
காட்டுங்க.
இது ரெண்டாவது டிசைனு. இது பாருங்க, ரெண்டாவது டிசைன் பார்த்தீங்களா எப்படி கலர் டிசைன் பார்த்தீங்களா?
வேறு மாதிரிலாம் இருக்கா?
டிசைன் சூப்பரான டிசைன் பாரு. இப்போ வந்து டார்க் வயலட் கலந்த மாதிரி.
ம்.
இது ரெண்டாவது கலரு. இந்த கலர் பாருங்கள், டார்க் க்ரீனு லைட் க்ரீனு கலந்த மாதிரி இருக்கும்.
ஆ அது சரி அது சரி.
பட்டையை பார்த்தீங்களா எப்படி மின்னுதுண்டு?
அதான் எனக்கு கண்ணு கூசுது பாய், வீடியோ எடுக்க முடியல பாய்.
அதுதான் பாய் எங்கள்கிட்ட வர்றது.
ம்
முன்னால் வர்றது எப்பவுமே வித்தியாசமாக இருக்கும் பாய். எல்லாருமே இருக்கார். நம்மள்ட்ட வர்றது எல்லாமே வித்தியாசமான கம்பி, வித்தியாசமான டிசைனு. இதை பாருங்கள், மூணாவது கலரு டார்க் மெரூனும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி இருக்குது. மூணாவது கலரு பாருங்கள்.
ம்.
எங்கே பார்த்தா கம்பி கரெக்டாக காட்டும் பாருங்க உங்களுக்கு.
இது நாலாவது கலர். இது
தங்கம் மாதிரிலாம் மின்னுது.
தங்கம் தான் பாய், எங்கள்கிட்ட வர்றது எல்லாமே தங்கம் தான் பாய். தங்க டிசைன் மாதிரி தான் நாங்கள் எடுப்பாங்க.
ஆ.
Block light rose, இது இதுவரை வராத காம்பினேஷன்.
அது சரி, அது சரி.
இது கம்பிக்கும் அந்த கலருக்கு எப்படி எடுத்து காட்டுது பாருங்கள்.
ஆ. வேறு மாதிரிலாம் இருக்கு.
அது பாருங்கள், அஞ்சாவது கலர் பாருங்க. இது அஞ்சாவது கலர். இது லைட் க்ரீனு மெரூனு.
ம்.
கம்பியோட பாக்ஸ் பற்றியில் எப்படி இருக்குண்டு.
ம். இது என்ன ரேஞ்சு பாய் இது?
இது வந்து 195 190 ரூபா.
190.
ஆமாம், 190 ரூபா இது.
ஆ.
இப்போ ஃபஸ்ட்டு இறங்கிது நோம்பு 2025 நோம்பு இறங்குது.
அது சரி, அது சரி. ஆ.
ஃபஸ்ட்டு டிசைன் இறக்கிருக்குது.
ஆ. இனி வந்து இறங்கும், வந்துகிட்டே இருக்கும்.
வார வாரம் வந்துக்கிட்டு இருக்கும் போய். இது ரெண்டா மூணாவது டிசைன் பாருங்கள் போய்.
ம். வார வாரம் ஆறாம் வாரம் தான்.
வார வாரம் ஆற வாரம் தான்.
ம்.
மூணாவது டிசைனு செக்குடு, லைட் ரோஸும் டார்க் ரோஸும் நல்ல இருக்குது.
ஆ. சட்டையில் தான் செக்குடு பார்த்துருக்கேன், புடவையிலே செக்குடு வந்துருச்சா?
புதுசாக கேட்குறாங்களா மக்கள், புதுசு புதுசாக கேட்குறத நம்ம எடுத்து காட்டணும் பாய்.
ஆ. ஆ.
நம்மள்ட்ட தான் புது புது டிசைன்லாம் வரும். இது ரெண்டாவது கலர் பாருங்கள், black with grey.
Ah.
Black with grey. இது மூணாவது கலர் பாருங்கள், மூணாவது கலர் இது. கலரை பற்றிலாம் புது கலர் இது.
ஆ, நல்லா இருக்குது.
டிசைனை பற்றியா எப்படி பற்றிலாம் எங்கே நின்று பார்த்தாலும் கலரை கரெக்டாக காட்டலாமா உங்களுக்கு.
ம். சரி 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 சரி.
டார்க் இருக்குது. இது நாலாவது colour, yellow, yellow with black. Back அந்த கலருக்கும் கம்பிக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம். வேறு மாதிரி இருக்கு பாய்.
இல்லை இப்போ வர்றது நம்ம புது டிசைன் போயிடுது. இது லாஸ்ட்டு அஞ்சாவது கலர். இது
ஆ.
அஞ்சாவது கலர், மூணாவது டிசைனில் அஞ்சாவது கலர்.
ஆ.
மொத்தம் 15 பீஸு, ஒவ்வொரு டிசைனுக்கும் அஞ்சு அஞ்சு கலரு.
அது சரி.
இதோட விசேஷமாக பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ விசேஷமாக பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
பட்டையை பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்கு பாய்.
மூணு ஒரு கையளவு வந்துடுது. 4 பேரில் அப்படியே ஒன்றா வச்சு கொண்டு வரலாம்.
ஆ.
ஃபுல்லாக 3 பட்டை இருங்க. கம்பியோட செக்குடை வந்து வித்தியாசமான செக்குடு இது உங்களுக்கு. இது இன்ஷால்லா கடைக்கு வாங்க.
ஆ.
அபுதாபி முன்னா போயுது.
ஆ. சரி சரி.
இது முன்னாலே இருக்குது, துபாய் முன்னாலே இருக்குது, ஷார்ஜாவிலே இருக்குது.
ஆ. சார்ஜா எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், எங்கள் மூணு எங்கள் ஆமாம், ஷார்ஜாவில் ஷார்ஜாவில் வாங்கிக்கலாம், துபாயில் துபாயில் வாங்கிக்கலாம்.
அவங்க அங்கங்கே உள்ளவங்க அவங்கவுங்க வாங்கிக்கலாம். ம்.
இது அபுதாபியில் எங்களுக்கு.
ஆ. சரி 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 சரி.
அபுதாபியில் துபாயில் என்ன இருக்கோ அதே மாதிரி அபுதாபியில் வந்து இறங்கிருப்பேன். நீங்கள் என்ன டிசைன் எடுத்தாலும் அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து காமிச்சிலாங்க, அதே தந்துடலாம் உங்களுக்கு.
சரி சார். இங்கே உள்ளவங்க அங்கே போக தேவையில்ல, இங்கேயே வாங்கிக்கலாம்.
தேவையில்லை. அபுதாபியில் இருக்க அபுதாபி வந்துங்க, அவ்வளோதான்.
அங்கே உள்ளவங்க அங்கே வாங்கிக்கலாம்.
அபுதாபியில் அபுதாபி கடை இருக்குது, நேராக வந்து பாருங்கள். நீங்கள் அபுதாபி துபாய் என்ன டிசைன் இருக்குதோ அதே டிசைன் நாங்கள் இங்கே தருவோம்.
ஆ.
நாங்கள் உங்களுக்கு
இந்த ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஃபோன் பண்ணாலும் WhatsApp பண்ணாலும் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் கொடுத்துருவீங்க.
எல்லாத்தையும் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ்.
சரி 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 சரி.
வந்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
ஸ்லாம் ஆமாம்,
எங்கே ஆளை பார்க்க முடியல.
போயிட்டு இருக்கு. இதை பாருங்க, புதுசுலாம் நிறைய வந்துருக்கு.
நைட்டு வந்திருக்கா?
நைட்டி, புது நைட்டி பைப்போம்.
ஆ,
பொன்னிஸ் நைட்டி எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இன்னொன்று வந்து பத்திக்குன்னு ஒன்று இருக்குது பை, காமிக்கிறேன்.
வாங்க
இது வந்து பத்திக் லுங்கின்னு, இது வந்து ம் லுங்கி பை.
அது சரி.
இது வந்து ஸ்ரீலங்கா ஆளுக்கு கட்டுவாங்க.
ஸ்ரீலங்காவோட.
இது ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க பத்திக் லுங்கின்பாங்க.
ஆ
இது இந்த மாதிரி பத்திக் லுங்கி இருக்குது.
ஆ ஆ.
இந்த மாதிரி பொன்னிஸ் நைட்டி நம்மள்ட்ட இருக்குது.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கா?
லேட்டஸ்ட்டாக புதுசாக வந்தது.
யாரை கட்டாரு?
ஊரில் கிடைக்கிறதா?
மும்மா கட்டியா சேலை கட்டையா?
ஊரில் உள்ளதான் இங்கே உள்ளதான்.
ம்
ஊரில் என்ன இருக்குது அதே தான் சேம் இங்கே. இங்கே உள்ள ஆட்களுக்கு வந்து ஃபுல்லாக பொன்னிஸ் நைட்டி இது நல்லாயிருக்கும்.
ம்
சுற்றி எவ்வளோ வச்சுருந்தேன்?
ம்
எதுக்கு எனது
என் பேர் வச்சுருந்தேன்.
இதை பாரு.
அப்புறம் ஃபுல் இது வேணுமா? 3 3 6 இருக்குது. அப்படியே தூக்கி வச்சா சரி. அம்மா தலை
இது வந்து இன்னொன்று பத்திக்னு ஒன்று இருக்குது பை.
ம்.
பத்திக் கவுனும்பாங்க. இது வந்து ஸ்ரீலங்கா
ஆ
பற்றி கவுனு கரெக்டாக
கவுன்.
ஆ
ஸ்ரீலங்கா கவுனு.
இது வெறும் டாப்ஸ், நம்ம ஊரில் டாப்னு சொல்கிறோம்ல, இந்த டிசைன் இது.
ஆ
அதாவது இது வந்து பத்திக் கவுனும்பாங்க.
ஆ.
இது ஸ்ரீலங்கா. இது நல்லா இருக்கும். இது நிறைய போகுது. நம்ம ஆளுக்கு வந்து சும்மா ஃப்ரீயாக போட்டுக்கிறதுக்காண்டி நம்ம நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க.
அது சரி.
இதில்
ஆ
டிசைன் இருக்குது. நான் நிறைய காமிக்கிறேன். இது பாருங்க, இது ஒரு டிசைன். இது வந்து டபுள் ட்ரிபிள் எக்ஸ்எல். இது 3XL.
ஆ
அது வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது எல்லு. எல்லா சைஸும் வரும் உங்களுக்கு, ஒவ்வொரு சைஸில் வரும்
ஆ.
இது இந்த ஊது நல்லா கொடுக்கும்.
உங்களுக்கு. இந்த பாருங்க, இது ஒரு கலர்.
கொடுத்துருக்கு ஊது நல்லா கொடுங்க.
எந்த
இது எக்ஸ்எல் சைஸ் மாதிரி
அவருக்கு
இந்த இது
இருக்கும்.
ம்
எங்கிட்ட ஒன்று கிடக்குது, எங்கிட்ட ஒன்று பெருசு இருக்குது.
இது எல்லாமே பத்திக் கவுனும்பாங்க. இது ஸ்ரீலங்கா.
ம்
இது நல்லா இருக்கும். இதே மாதிரி இதுலேயே வந்து இந்த லுங்கி வந்து ஆண்களுக்கு உள்ளது. இது வந்து லுங்கி.
ம்
இது பத்திக் லுங்கி. இது ஃபுல்லாக வந்து நிறைய போயிட்டு இருக்கு. Pure cotton by 100% cotton.
இறக்கி வச்சு Office இருக்காது.
ம் ம்.
நல்லா வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு.
இது ஓடி வச்சு
எது வேணுமோ பார்க்கலாம்.
சரி சரி சரி.
இது ஒன்று. அதே மாதிரி நம்மள்ட்ட வந்து நைட்டியில் வந்து இது ஜிப்பு வச்ச நைட்டி இருக்குது.
ம்
இந்த இருக்கு பாருங்க, இது வந்து ஜிப்பு வச்சது. இது இதுலேயே வந்து இப்போ இது இருக்குது.
ம்
கல்கி நைட்டும்பாங்க. இது பொன்னிஸ் எல்லாமே நல்லா ஃப்ரீ சைஸ் தான் எல்லாமே வந்து பாருங்க.
ம்
இது வந்து ஃபுல்லாக ஃப்ரீ சைஸு. உங்களுக்கு வந்து எது வேணுமோ எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான்.
ம்
ஊருக்கு கூட வாங்கிட்டு போகிறாங்க நிறைய. நம்ம
ஆ
ம்.
எல்லாருக்குமே நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா இங்கே உள்ள ஐட்டம் இது வந்து நம்ம எக்ஸ்போர்ட் ஐட்டம் வந்து ஊரில் வச்சுருக்க மாட்டாங்க.
ஆ, அது வேறு குவாலிட்டியாக இருக்கும்.
அது வேறு குவாலிட்டி, இது வேறு குவாலிட்டி.
ஆ.
ஒரிஜினல் பொன்னிஸ் தான் வச்சுருப்போம் நம்ம.
ம்
நல்லா இருக்கும் எல்லாமே. இது மாதிரி இந்த கவுனு பாருங்கள், இதுவும் நல்லா சூப்பராக. இது XXL. இது
ம்.
கல்கி நைட்டி மங்கள்ல அது
ஆ, அது சரி அது சரி.
நல்லா வித்தியாசமாக இருக்கும் ஒன்று ஒன்று.
இது என்ன பாய்?
இதுவும் நைட்டி தான் பாய். இது வந்து 3/4ம்பாங்க இது.
ம்.
இதுலேயே 3/4 ஒரு இதுவும் கல்கி நைட்டு தான். ஒயிட் கலரில், ஒயிட்டில் ஒயிட் பூ போட்டது.
ம்.
இல்லை 3/4 கை உள்ளதும் வரும் உங்களுக்கு.
சரி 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 சரி.
ஃபுல் கை உள்ளது வரும்.
ம்.
இல்லை காமிக்கிறேன்.
இதோ இருக்கே மெல்லங்கி.
இந்த இது கொஞ்சம் லாங் ஸ்லீவாக இருக்குது. ஸ்லீவ் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம்.
லாங் இந்த ஸ்லீவ் வந்து கொஞ்சம் பெருசாக ஆஃப் 3/4 கைம்பாங்க இது. இதுவும் நைட்டு தான். இதுவும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ.
சில்வர் நைட். இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு, ஒவ்வொரு
யாரும் அது அவ்வளோ அவ்வளோ
சரி சரி.
ஒவ்வொரு கலர் வந்து அப்படியே ஒவ்வொரு பூ மாறிக்கிட்டே இருக்கும்
அவ்வளோ இது
சரி சரி சரி.
ஒவ்வொன்றும்.
யார் ஆளுங்க பாருங்க நம்ம
அதே மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு வந்து பெனியன் இருக்குது பாரு. வலை பனியை வந்து கை வச்சது நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ வந்து ரொம்ப நாள் வராமல் வந்து இந்த பாருங்க, இது வலை பனியன்.
ஆ ஆ.
இது அப்படியே ஃபுல்லாக.
ம். இந்த வெயில் நேரத்தில் போடுறதுக்கு.
மாற்றி அடிச்சாங்க
ஆமாம், சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ம்.
வலை பனியை நிறைய கேட்பாங்க. இது வலை பனியை கை வச்சது இருக்குது, கட்டுள்ள உள்ளதும் இருக்குது.
எல்லா கலரும் இருக்குது.
ஆமாம், பேபி கலர் 4 கலர் வரும், எல்லா கலரும் வரும்.
ம்.
4 கலரில் உங்களுக்கு ஒவ்வொரு செட்லேயும் 4 4 கலர் வரும். இது வந்து உங்களுக்கு கை வச்சது. இது வந்து கட்டு
ஆ சரி சரி சரி.
பிளேயிங் அரிசுண்டு.
ம்.
இல்லை.
யாரு இல்லையே தேடனா.